கவிஞர் இன்பாவின் நூல் வெளியீட்டு விழா நடக்க இருக்கிறது. சட்டென எல்லாமும் மாறிப்போகும் கணத்துக்குள் ஓடும் பொழுதுகள். முன்னால் சென்ற வாகனங்கள் மோதிக்கொள்ள டமாரென பெருஞ்சத்தம். ஐயோ, அந்த மலாய் பெண் சறுக்கி விழுந்து கிடக்கிறாள். அவளை ஏற்றி வந்தவன் எட்டி விழுந்து கிடக்கிறான். நெஞ்சை பிடித்து உலுக்குகிறது. குகைச்சாலையை கடந்து செல்லும் வண்டிகள் துடித்து புரளுவதை பார்த்தபடியே போக்குவரத்து நெரிசலுக்கிடையே சுழன்று சுழன்று பெருவெளியில் கரைந்து ஊர்வலமாய் மிதந்து என் சாலை மெல்ல நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. எவ்வளவு தூரம்தான் நின்று நின்று வரிசையில் செல்வது? எவ்வளவு தூரம்தான் நின்று நின்று வரிசையில் செல்வது? இந்த வாழ்க்கை எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம். கவிஞர் இன்பாவின் அவகோடாவாய் இருப்பது நூலை திரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வெளியிட கவிஞர் நரன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். அடுத்தபடியாக கவிஞர் இன்பாவின் கடல் தாண்டிய சொற்கள் நூலை திரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வெளியிட நீலிமா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அடுத்தபடியாக சிறப்பு விருந்தினர்களுக்கான நினைவு பரிசை கவிஞர் இளங்கோ கிருஷ்ணன் அவர்கள் வழங்குவார்.
நிகழ்வின் இறுதியாக ஏற்புரை மற்றும் நன்றியுரை வழங்க வருமாறு கவிஞர் இன்பா அவர்களை அழைக்கிறேன்.
கவிதை பற்றி இப்படி ஒரு ஆழமான உரையை கேட்டதுக்கு அப்புறம் திரும்ப கவிதை பற்றி ஏதாவது பேசுகிறதுக்கு மனசு வருமானு எனக்கு ஒன்றும் புரியல இப்போது. ஏன்னா அந்த அளவுக்கு எஸ்ரா அவருடைய உரை இருந்துச்சு. உண்மையிலே மிக தீர்க்கமான உரை அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். நன்றி அவருக்கு முதல்ல. சரி, முதல்ல வந்து க திணைகள் கவிதை விருதை பற்றி பேசிடலாம். நாங்கள் சென்ற ஆண்டு சென்ற முறை திணைகள் கவிதை விருது முதல்ல தொடங்கும் பொழுது முதல் கவிதை விருதை முத்துராசகுமார் அவர்களுக்கு கொடுத்தோம். இந்த முறை கவிஞர் பூவிதழ் உமேஷ்க்கு கொடுத்துருக்குறோம். அவருக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருதுக்கு முதல்ல நாங்கள் நூல்களை அனுப்ப சொல்லி கேட்டபோது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட நூல்கள் வந்துச்சு. அதில் மரபு கவிதை நூல்களும் வந்துச்சு, புது கவிதை, நவீன கவிதை. ஏன்னா நாங்கள் கேட்டது நவீன கவிதைக்கான போட்டி அப்படி தான் சொல்லியிருந்தோம். ஆனால் எல்லா விதமான கவிதைகளும் வந்திருந்தது. அதிலிருந்து நாங்கள் ஒரு குறும்பட்டியல் தயார் செய்து அப்புறம் நடுவர்களுக்கு அனுப்பி அதுக்கு அப்புறம் தான் இந்த நூல் தேர்வு பெற்றது. அதுக்கப்புறம் நாங்கள் அறிவிப்பு செய்திருந்தோம். அந்த நடுவருக்கு ஏன் இந்த நூலை நீங்கள் தேர்வு செஞ்சீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்க உரையும் கேட்டிருந்தோம். அதை அவர் ரியாஸ் கொரோனா அவர்கள் எழுதி கொடுத்துருந்தாரு. அது திணைகள் தளத்தில் நாங்கள் அதை பதிவு செஞ்சுருக்கோம். அப்படியாக இந்த விருதுக்கு தேர்வு நடைபெற்றது. இதை விருது அப்படின்னு வந்தாலே அது கூடவே நிறைய ஆலோசனைகள், அதுக்கப்புறம் சர்ச்சைகள் இப்படி ஏதாவது வந்துகிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் தவிர்க்க முடியாது அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட அடுத்த முறை இந்த விருதுக்கான தேர்வினை கொஞ்சம் மாற்றி அமைக்கலாம் அப்படின்னு ஒரு சில ஆலோசனைகளும் கொடுத்துருக்காங்க. மிக முக்கியமான ஒரு ஒரு பத்து பேரிடம் ஒரு அந்த அந்த ஆண்டு வெளிவந்த மிக முக்கியமான ஒரு பத்து நூல்களுடைய பட்டியல்கள் நம்ம வாங்கி அந்த அதிலிருந்து ஒரு குறும்பட்டியல் தயாரித்து அதுக்கப்புறம் நம்ம விருதுக்கான தேர்வாளரை நம்ம தேர்வு செய்யலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனையும் வந்திருக்கு. அதையும் பற்றி நம்ம விரிவாக மற்ற நண்பர்களோடும் கலந்து பேசி ஒரு முடிவினை எடுக்கலாம். எஸ்ரா சொன்ன மாதிரி கவிஞர்களாக சேர்ந்து ஒரு கவிஞருக்கு விருது கொடுக்கறதுங்கிறது ஒரு புதிய இனிஷியேட்டிவ் தான். இருந்தாலும் எங்களுக்கு இந்த கவிதை இளம் கவிஞர்களை வந்து ஊக்கப்படுத்தணும், அது வழியாக நம்ம வந்து புது முகங்களை அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கமாக இருந்தது. அதனால தான் இந்த கவிதை விருதை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே வரோம். அடுத்த ஆண்டும் இதுக்கான அறிவிப்புகளை விரைவில் நாங்கள் வெளியீடு செய்கிறோம். அந்த வகையில் உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. அடுத்து கவிதை நூலுக்கான ஏற்புரை வழங்கணும். நான் கவிதை எழுத வந்தது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் தான் எழுத வந்ததே. ஆனால் என்னுடைய முதல் கவிதை நூல் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளிவந்தது. இது வரைக்கும் ஒரு ஆறு கவிதை நூல்கள், ஒரு சிறுகதை தொகுப்பு, ஒரு கட்டுரை தொகுப்பு, மூன்று தொகுப்பு நூல்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நூல்கள் நான் இது வரைக்கும் வெளியிட்டிருக்கேன் இந்த ஏழு ஆண்டுகளில். அது ஒரு சாதாரணமான உழைப்பாக நான் பார்க்கல.
அது ஒரு ஏழு ஆண்டுகளுக்குள்ளே ஒரு பதினோரு நூல் அப்படிங்கிறது இங்கே சிங்க இங்கே தமிழகத்தில் இருக்கிற எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. எங்கள் ஊரில் ஒன்று சொல்லுவாங்க, எங்கள் வீடு, நான் வந்து தஞ்சாவூர், எங்கள் தெருவில் இருக்கிற என்னோடய வீடை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, இது சிங்கப்பூர்காரங்க வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு குறியீடாகவே சொல்லுவாங்க, இது சிங்கப்பூர்காரங்க வீடு, யாராவது வீடு தேடி வந்தாங்கன்னா அந்த அங்கே இருக்க சிங்கப்பூர்காரங்க வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதே நான் சிங்கப்பூருக்கு போனேன் அப்படின்னா என்னை வந்து இவர்கள் ஊர்க்காரர்கள் அப்படித்தான் சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி என்னுடைய கவிதை ஒன்று இருக்கும், என்னுடைய முந்தைய கவிதை தொகுப்பில் இருக்கும். இவங்கெல்லாம் ஊர்லேருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக சிங்கப்பூருக்கு போனால் நாங்கள் ஊர்க்காரங்க, சிங்கப்பூர் இங்கே தமிழகத்துக்கு வந்தால் நாங்கள் சிங்கப்பூர்காரங்களாயிடுறோம். இரண்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாலின் சொன்ன மாதிரி அந்த ஊஞ்சல் இருக்கு இல்லையா, இரண்டு தேசங்களுக்கிடையே ஆடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஊஞ்சலில் அமர்ந்திருக்கக்கூடிய சிறுமியாகத்தான் நான் என்னை நான் பார்க்குறேன். அந்த ரெண்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பாலம், தேவதச்சன் சொன்ன மாதிரி அது ஒரு இடிந்த பாலமாகத்தான் இருக்குது. அதில் பற்றிக்கொள்வதற்கு ஆங்காங்கே ஒரு சின்னஞ்சிறு செடிகள் மட்டுமே எங்களுக்கு வேர்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த வேர்களாக, அந்த செடிகளாக கவிதையும் நம்முடைய மொழியும் தான் இந்த இணைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதை பிடித்து கொண்டு தான் நாங்கள் இங்கே நகர்ந்து கொண்டிருக்கிறோம். சிங்கப்பூர்லேருந்து வந்து ஏன் தமிழகத்தில் கவிதை நூல் வெளியிடணும் அப்படிங்கிறதுக்கான கேள்வி இதில் இருக்கும்னு, கேள்விக்கான பதில் இதில் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த நிகழ்வுக்காக ஞாயிற்றுக்கிழமை தியாகம் செய்து ஸ்டாலின் சொன்னது போல் எங்கே வந்து காலையிலேயே ஞாயிற்றுக்கிழமை ஒரு மட்டன் வாங்கணும், கடைக்கு போகணும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால எங்கள் வீட்டிலலாம் சின்ன வயசில் மட்டன் தான் செய்வாங்க. அதனால் மட்டன் எடுக்க போகணும், சமைக்கணும் அப்படிங்கிற அந்த வேலைகள்லாம் கொஞ்சம் அப்படி ஒத்தி வச்சுட்டு எங்களுக்காக இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடியவங்க அனைவருக்கும் முதல்ல என்னுடைய நன்றி. முதல்ல அடுத்த நூல் வந்து அவகோடாவை இருப்பதை பற்றி ஐயா சார் சொன்னாங்க. உண்மையிலே அது வந்து இந்த இப்படியான இந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த பாலத்தில் வந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய வாழ்க்கை இருக்கு இல்லையா, அது எவ்வளவு சலிப்பானது அப்படிங்கிறது தான் அந்த அவகோடாவாக இருப்பது. நூடுல்ஸ் பற்றி சொன்னீங்க, நூடுல்ஸ் முத முதல்ல வந்திருக்கு. நூடுல்ஸ் பற்றி நிறைய கவிதைகள் வந்திருக்கிறது. அதே போல் சீன கவிதைகள்லையும் தோசையும் இருக்குது, அதுவும் நம்ம பதிவு பண்ணிடுவோம். ஏன்னா சில சீனர்கள் வந்து நிறைய தோசை சாப்பிடக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அவங்களும் வந்து கவி ப இந்திய உணவுகள் அப்படின்னு அவங்க பேசும்பொழுது அதுக்குள்ளார தோசையும் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் அது அது ஒரு யூனிவர்சல் ஃபுட் ஆயிடுச்சு இப்போ தோசை அப்படிங்கிறது. அதனால் அந்த கவிதைகளுக்குள்ளார சிங்கப்பூரில் எழுதக்கூடிய சீன கவிதைகள்லையும் இங்கே ஆங்கில கவிதைகளிலையும் நான் பார்த்துருக்கேன் தோசைங்கிற சொல் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு ஆழமாக எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது கேள்விக்குறி அப்படின்னாலும் கூட அந்த பெயரை பயன்படுத்துதல் அப்படிங்கிறது அதில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து என்னுடைய கடல் தாண்டிய சொற்கள் நூல், இது வந்து விகடன் டாட் காம் தளத்தில் இருபத்தி ஐந்து பகுதிகளாக வெளிவந்தது. அந்த நூல் அந்த கட்டுரைகள் நான் முதல்ல எழுத ஆரம்பிக்கும் போது முதல்ல எனக்கு பெரிய உந்து சக்தியாக இருந்தது வந்து கவிஞர் வெயில் அவர்கள். அவருக்கு நான் அந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த கவிஞர்களுடைய பட்டியல் இருக்குல்ல, நாங்கள் ஒரு ஐம்பது கவிஞர்களை நான் தேர்வு செய்தேன். இது இந்த வகையில் தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு இல்லாமல் ரேண்டமாக ஒரு மிக்ஸ்டாக எல்லா கவிஞர்களையும் நான் ஒரு பட்டியல் போட்டேன். யாரெல்லாம் நான் படிச்சிருக்கேன் ஏற்கனவே, யாரெல்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய உந்து சக்தியாக இருந்திருக்காங்க, எந்த கவிஞர்கள்லாம் எனக்கு பிடிக்குது அப்படிங்கிறது என்ன நானே இதை பரிசோதனைக்கு உட்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து அந்த ஐம்பது கவிஞர்களுடைய பட்டியலும் போட்டு அதே மாதிரி எழுத ஆரம்பித்தோம். அப்படி ஆரம்பித்தது தான் வந்து இருபத்தஞ்சி தொடரோட இருபத்தஞ்சி பகுதியோடு அதை நிறுத்திட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் தொடர்ந்து எழுதிட்டே இருந்தால் ரொம்ப நீளமாக போய்டும், கொஞ்சம் ரொம்ப போர் அடிச்சிரும், பாவம் போதும் இருக்கட்டும் இருபத்தஞ்சோட இப்போதைக்கு நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு அதை இருபத்தஞ்சோட நிறுத்திட்டேன். அப்படி தான் அந்த அந்த கவிஞர்கள் எல்லாம் எனக்குள்ளே ஏற்படுத்திக்கிட்ட அந்த மாற்றம் அப்படிங்கிறது இல்லையா, அதுதான் நான் எனக்கு நான் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பலனாக நான் அதில் பார்க்குறேன். அந்த வகையில் இந்த கட்டுரை தொடர் ரொம்ப அழகாக வந்ததுக்கு விகடன் டாட் காம் குழுவினருக்கும் மற்றும் இதை தொடர்ந்து வெளியீடு செய்த நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு வந்து ஒரு பிளர்பு வந்து இளங்கோ கிருஷ்ணன் அவர்கள் கொடுத்துருக்காங்க, அவருக்கும் நன்றி. அதே போல் அவகாடாவை இருப்பதற்கு ரொம்ப அழகான ஒரு முன்னுரையை ஸ்டாலின் சரவணன் அவர்களும் யவனிகா ஸ்ரீராம் அவங்களும் கொடுத்துருக்காங்க, அதுக்கும் மிக்க நன்றி. இந்த நிகழ்வுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கூப்பிட்ட உடனே எஸ்ரா அவர்கள் உடனே ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. நாங்கள் காலையிலே வந்து இன்றைக்கி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மணி நேரமாக இங்கே அமர்ந்திருந்து இந்த நிகழ்வில் அழகான ஒரு சிறப்புரையும் வழங்கியிருக்கிறார். அவருக்கு எங்களுடைய திணைகள் குழுவின் சார்பில் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த பேசி அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்டாலின் சரவணன் மற்றும் குணா கந்தசா அவருக்கும் மிக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அழகாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய தீபிகாவுக்கும் நன்றி. இது இந்த நேரத்தில் வந்து என்னுடைய குடும்பத்தை மறந்துட முடியாது. நீங்கள் போய் நூல் வெளியிட்டுட்டு வாங்க, நாங்கள் வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை இங்கே அனுப்பி வச்சுட்டு ஊரில் இருந்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பார்கள். நேரம் வீடியோ வந்துச்சுன்னா பார்த்துட்ருப்பாங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமிகுந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இங்கே சிங்கப்பூர்லேருந்து நான் இங்கே வந்த நிமிடத்திலிருந்து இப்போது வரைக்கும் என்னை அப்படியே ஒரு ஒரு குழந்தை மாதிரி பொத்தி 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 பார்த்துட்ருக்கக்கூடிய என்னுடைய அழகிய தோழிகள் இங்கே இருக்கிறாங்க. நீலிமா நீலிமா இசை, அவங்களுடைய குடும்பம், என்னுடைய தோழிகள் வந்திருக்காங்க, வாணி, ஷீபா எல்லாருக்கும் என்னுடைய அன்பு. மற்றபடி வந்திருக்கக்கூடிய நண்பர்கள், நிறைய நண்பர்கள், கூட்டம் இல்லை நாற்காலிகள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து நாற்காலிகளோட பேசியும் அதிகமான பழக்கம் இருக்குது. அஞ்சு பேர் வந்திருந்தாலும் நாங்கள் நிகழ்ச்சி நடத்துவோம். அதனால் இதனால் எங்களுக்கு பெரிய வருத்தம்லாம் இல்லை அப்படின்னு ஸ்டாலின் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தார். ஏங்க கூட்டமே இல்லையே அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, நாற்காலி கூட பேசியே நாங்கள் பழக்கப்பட்டவங்க தான், அதனால் விடுங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஐந்து பேர் வந்தாலும் ஐந்து பேரும் ஐந்து உலகத்திலிருந்து வந்தவர்கள், ஐந்து பேரும் அவர்களுக்குள்ள ஒரு பெரிய மிகப்பெரிய ஆளுமைகளாக தான் இங்கே நாங்கள் உங்களை பார்க்குறோம். அதனால் இப்படி இந்த அளவுக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனம் மிகுந்த அன்பும் நன்றியும். நன்றி.
கவிஞர் இன்பா அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்களும் நன்றியும். அவங்க சொன்னது போல் நிறைய சங்கடங்களுக்கு மத்தியில் இந்த ஞாயிற்றுக்கிழமையில எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்கள் நேரத்தையும் உங்களோட ப்ரெசன்ஸையும் கொடுத்தது எங்களையுமே ரொம்ப சந்தோஷப்படுத்தியிருக்கு. நண்பர்களுக்கு நன்றி.